Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவல் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் கூட எடுத்து பண்ணலாம். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து எண்ணெயோ நெய்யோ சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ வந்துட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு. இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்திருக்கேன். அதுவும் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ட்ரையாக அந்த ஈரப்பதம் போகணும், அவ்வளோதான். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் அதையும் மிக்சி ஜாரில் மாற்றி பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் வேர்க்கடலையும் வறுத்து அதை வந்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பாகுபதமெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அவல் அப்புறமேல அவல் அவல் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், வேர்க்கடலை, தேங்காய், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதோட கலந்துக்கங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடலை பருப்பு மட்டும் நான் கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபைனலாக நம்ம போடும்போது அது வந்து க்ரன்ச்சியாக நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் தனியாக அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கடலை பருப்பை சேர்த்துக்கிறலாம். இது வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் இது ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு லட்டு மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். இல்லை வந்து இந்த மாதிரி நான் வந்து மெஷர்மெண்ட்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம அழகாக ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய் எதுவுமே தேவையில்லை, அதுவே வந்து நல்லா ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் சும்மா லைட்டாக டேப் பண்ணாலே போதும். சூப்பராக நம்ம அவல் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.